இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் என் கம்மாளர் குல இரத்த உறவுகளை மிகவும் மகிழ்ச்சியுடன் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நம்ம அண்ணன்மார் எல்லாம் பேசுனாங்க, நிர்மலா சீதாராமன் வந்து நம்ம சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்கன்னு சொல்லி. சரியான அந்த அம்மா வந்து நம்மளை தூண்டி விட்டுட்டாங்க. படுத்திருந்த சமுதாயத்தை அந்த அம்மா தூண்டி விட்டு இன்னைக்கு பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு முன்னுதாரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போ நம்ம அண்ணன்மார் தலைமையில் நடக்கு. விரைவில் இதை விட இவங்க பதில் கடிதம் நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னா தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இந்த பிரச்சனையை நம்ம ரிசீவ் பண்ணதுக்கு தயாராக இருக்கோம். அதனால நம்ம வந்து வன்முறை பண்ணணும், ஒருத்தனை பஸ்ஸை எரிக்கணும், ரயில் மறியல் அந்த மாதிரி நம்ம பண்ண மாட்டோம். அதை பண்ணதுக்கும் நம்ம யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்மளை வழி நடத்துனவங்க அந்த மாதிரி நம்மளை கொண்டு போகல. நம்ம ஒரு அமைதியான சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதனால எதுக்கும் எப்பவுமே நம்ம தயாரான நிலைமையில தான் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை ஒரு மத்திய நிதி அமைச்சர் இருக்கக்கூடிய தகுதி இல்லாத ஒரு பொம்பளை இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்கு. இதை சுதந்திர போராட்ட தியாகி கே.எஸ். முத்துசாமி ஆசாரி இளைஞர் பேரவை தலைமை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் என்ன அப்படின்னா நம்ம அண்ணன்மார் சொன்னாங்க, அந்த சங்கம் வர மாட்டேங்கி, இந்த சங்கம் வர மாட்டேங்கி, அவங்க வாட்ஸ்அப்பில் போடுறாங்க, இவங்க ஃபேஸ்புக்கில் போடுறாங்க அப்படிங்காங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்கிறேன், முத்துசாமி ஆசாரி இளைஞர் பேரவை எதற்காகவும் தலைகுனியாத தலைமை கிடையாது, எதையும் எதிர்க்கக்கூடிய தலைமை தான். தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள அனைத்து சங்கம், இயக்கம், கட்சி, பேரவை எல்லாரையும் கூட்டி நான் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய சங்க அமைப்பு நடத்தக்கூடிய தகுதி இருந்தால் வரலாம். இல்ல சமுதாயம் பேரை சொல்லி சமுதாயத்துக்கு மேல போர்வையை போத்தி நாங்க தான் இனிமே அப்படிங்கிறவரோட தலைமுறையை கிழிச்சு எடுக்கப்படும். இது வந்து ஒரு கண்டனமாகவே வச்சுக்கிறேன் நம்ம அந்த நேரத்தில். ஏன்னா இவ்வளவு கூட்டம் நம்ம சமுதாயத்தில் கூடியிருக்க நினைச்சாலே எனக்கு அது ஒரு பெரிய பெருமை தான். அதனால எல்லா இளைஞர்களும் கண்டிப்பான முறையில் இன்னும் நல்லா ஒற்றுமையாக நீங்கள் செயல்படுங்க. எது வந்தாலும் தயங்காம எங்கிட்ட சொல்லுங்க, பார்க்க நாங்கள் தயாராக இருக்கோம். நம்ம பெரியார்கள் நம்மளை வழிநடத்த கரெக்டாக நம்ம கொண்டு போகிறாங்க. அதனால எல்லாரும் நல்ல ஒரு மனப்பான்மையோடு நம்ம செயல்படும். யாரையும் எதுக்கக்கூடிய நம்ம சமுதாயம் கிடையாது. அப்படி நம்மளுக்கு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால் சிம்பிளாக சொல்ல போனால் அருவா அடித்து கொடுக்குற அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு அருவா அடித்து விளையாட 10 நிமிஷம் ஆகாது. அத மாதிரி நம்மளாம் வேண்டாம், நம்ம கைத்தொழில பார்க்கணும், நம்ம தான் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இதை ஒரு சில அரசியல் நம் சமுதாய கட்சி தலைவர்கள் வரவேற்காங்க. அவங்கெல்லாம் வெள்ளை வேஷ்டி கட்ட தகுதி இல்லாதவர்கள். சமுதாய பேரை இனிமேல் சொல்லவே கூடாது. ஒரு சில மீடியாவில் வரும், அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர்.